இந்த பக்கம் குரு, அந்த பக்கம் புதன் அப்படிங்கிறப்ப விருச்சிக லக்னத்தார் புத்தியை பயன்படுத்தி பெரும்பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறது தான் அங்கே விதியே. ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்கள், more than one source of income வச்சுக்கும் போது இவங்க மிகப்பெரிய வெற்றி. இவங்க குரு வழிபாட்டுக்குரிய ஒரு குருமாருடைய ஃபோட்டோ வச்சு பார்த்தாங்கன்னா ஒவ்வொரு முறையும் அவங்க அந்த ஃபோனை யூஸ் பண்ணும்போது குரு வந்து நேருக்கு நேராக பார்க்குற மாதிரி ஒரு அமைப்பு ஏற்படும். அந்த குரு ஸ்தலங்களுக்கு இந்த விருச்சிக லக்னத்தார் வியாழக்கிழமைகளில் போய் வழிபட்டு வரும்போது இவருடைய ரெண்டாம் இடம் ஆக்டிவேட் ஆகி இவங்க முடங்கி இருக்கிற பணம், இவங்க பணம் சம்பாதிப்பதற்கான புதிய சோர்சஸ் சோர்சஸ் ஆஃப் இன்கம் வந்து ஜென்ரேட் ஆகும். ஏன்னா உங்க லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் வந்து குரு தான். இப்போ வியாழக்கிழமையை நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த வெற்றி. புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் துறை வந்து உங்கள் ஜாதகத்தோடு பொருந்தி போகக்கூடிய துறைகளை தேர்ந்தெடுத்து அதில் உங்கள் உழைப்பை நீங்கள் செலவு பண்ணும்போது நிச்சயமாக அந்த உழைப்புக்கு பணம் வந்தே தீரும். வணக்கம். லக்னத்திலிருந்து ரெண்டு பதினொன்னு ஆக்டிவேட் பண்ணி பெரும் செல்வம் சேர்ப்பது எப்படிங்கிற சீரீஸில் தொடர்ந்து மேஷத்திலிருந்து பார்த்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்று நம்ம பார்க்க போகிறது விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்தார் தங்களுடைய ரெண்டாம் இடத்தையும், லக்னத்துக்கு இருந்து ரெண்டாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் இயக்கி அதன் மூலமாக பெரும் பணம் சம்பாதிக்கிறது எப்படி அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ ரெண்டாம் இடம் அப்படிங்கிறப்போ இவர்களுக்கு தனுசு, தனுசு ராசி தான் வந்து ரெண்டாம் இடம் லக்னத்துக்கு. இப்போ தனுசின் அதிபதி யாரு? குரு. பதினோராம் இடம் அப்படிங்கிறது புதன், கன்னி. கன்னி ராசி தான் வந்து புதன் உச்சம் பெறக்கூடிய ராசி. அப்போ இவங்களுக்கு இப்போ லாபஸ்தானமே வந்து கன்னி ராசி தான். இந்த பக்கம் குரு, அந்த பக்கம் புதன் அப்படிங்கிறப்ப விருச்சிக லக்னத்தார் புத்தியை பயன்படுத்தி பெரும்பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறது தான் அங்கே விதியே. அப்போ புத்தி கூர்மையை தீட்டிக் கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னா தான் சார்ந்த துறை, தான் என்ன ப்ரொஃபஷனில் இருக்காங்களோ அந்த ப்ரொஃபஷன் சார்ந்த அப்டேட்ஸ், அதோடைய லேட்டஸ்ட் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் என்ன, அதோடைய இன்றைய வளர்ச்சி என்ன அந்த துறையில் அப்படிங்கிறத அவங்க கற்றுக்கிட்டே இருக்கணும். பொதுவாக எல்லாருக்கும் பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்புக்கு அப்புறமா பெருசாக படிப்பு படிக்க மாட்டாங்க. ஆனால் இந்த விருச்சிக லக்னத்தார் படிச்சுக்கிட்டே இருக்க இருக்க அந்த லாபஸ்தானம், அந்த பதினோராம் ஏங்கிக்கிட்டே இருக்கும். கன்னியின் அதிபதியார் புதன் தான். புதன் தான் உச்சம் பெறக்கூடிய ராசியும் கன்னி தான். அப்படிங்கிறப்போ இவங்க துறை சார்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும். படிக்க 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 பணம். அப்போது இவங்க அது சார்ந்த ஆராய்ச்சிகளையும் அது சார்ந்த கவனத்தையும் அவங்க வந்து ஒரு சேர குவிச்சு வச்சுக்கணும். அப்போ விருச்சிகம் அப்படிங்கிறப்ப செவ்வாயின் வீடு. இவங்க கிட்ட ஒரு கோபம் இருக்கும், ஒரு பிடிவாதம் இருக்கும், ஒரு மூர்க்கத்தனம் இருக்கும், ஒரு அவசரத்தனம் இருக்கும், ஒரு கோபம், ஒரு தன்னிலை மறந்து செயல்படக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் சீர்படுத்திக்கிட்டு யோகாசனமோ தியானமோ ஒரு மெடிடேஷனோ பண்ணும்போது மனதை வந்து ஒருநிலைப்படுத்தி சீராக்கி ஃபோக்கஸ்டாக ஒரு விஷயத்துல கவனம் செலுத்தணும். அதாவது செய்யும் விஷயத்துல முழு கவனமும் செலுத்திட்டாலே அந்த விஷயம் முழுமையான வெற்றி பெறும். ரெண்டாவது, இவங்களுக்கு பதினோராம் இடம் அப்படிங்கிறது கன்னியுடைய புதன் வீடு. அப்படிங்கிறப்ப ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்கள், more than one source of income வச்சுக்கும் போது இவங்க மிகப்பெரிய வெற்றி. அதுவுமே கல்வி சார்ந்த, அறிவு சார்ந்த, கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட பேசி ஜெயிக்கக்கூடிய தொழில்கள் எல்லாத்தையுமே இவங்க வந்து வெற்றி பெறுவாங்க. அப்போ இடைத்தரகர்களாக இருக்கிறது, ரெண்டு பக்கத்துக்கு மீடியேட் பண்ணுறது. ஏன்னா புதன் தான் மீடியேஷன், எங்களுக்கு புதன் தான் பதினோராம் இடம் அப்படிங்கிற மீடியேட் பண்ணுறது, கமிஷன், புரோக்கரேஜ், கைமாற்றி விடுறது, கன்சல்டன்சி, ஏஜென்சி கொடுத்து வாங்குறது, insurance, audit, accounts, teaching, maths, இந்த மாதிரி ஆசிரியர் பணி, டியூஷன், இந்த தொழில்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து மிகப்பெரிய வெற்றி. இப்போ ரெண்டாம் இடம் குரு. அப்போது இவர்கள் என்ன பண்ணணும்? குரு வழிபாடு, குருமார் வழிபாடு, வியாழக்கிழமைகளில் குரு வழிபாடு பண்ணும்போது மிகப்பெரிய வெற்றி. சாய்பாபா, ஷீரடி சாய்பாபா, மா நம்ம ராகவேந்திரர், பாம்பன் சுவாமிகள், அதே போல் காஞ்சி மகா பெரியவர், கணக்கன்பட்டி சித்தர், இல்லை சித்தர் பீடங்கள், ஜீவசமாதிகள், இதெல்லாமே வியாழக்கிழமைகளை போய் வழிபட்டு வரும்போது இவர்களுக்கு இயல்பாகவே அந்த பொருளாதார வளர்ச்சியை அவங்க சீராக பார்க்க முடியும். தன்னுடைய ஃபோனில் வந்து சித்தர்களுடைய புகைப்படத்தை வச்சுக்கிறது, வழிபட வேண்டிய குருமார்கள் வழிபாட்டை வந்து, ஏன்னா அப்போ நம்ம டெய்லி பயன்படுத்தக்கூடியது ஃபோன் தான். அப்போ அந்த ஃபோனில் வந்து அந்த கேலரியிலையோ ஸ்க்ரீன் லாக்காகவோ இல்லைன்னா அந்த ஸ்க்ரீன்லேயோ வந்து இவங்க குரு வழிபாட்டுக்குரிய ஒரு குருமாருடைய ஃபோட்டோ வச்சு பார்த்தாங்கன்னா ஒவ்வொரு முறையும் அவங்க அந்த ஃபோனை யூஸ் பண்ணும்போது குரு வந்து நேருக்கு நேராக பார்க்குற மாதிரி ஒரு அமைப்பு ஏற்பட்டுரும். இல்லை இன்றைய வாழ்க்கை முறைக்கு ஏற்ப நம்ம பரிகாரத்தையும் அதுக்கேற்ற மாதிரி டிசைன் பண்ணிக்கிட்டோம்னா அது மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துரும் இவங்களுக்கு. ரெண்டாவது, நிலம் சார்ந்த தொழில்கள், ரியல் எஸ்டேட்டு, கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், இதெல்லாமே அவங்க வெற்றியை கொடுக்கும். சென்னை மாதிரியான நகரங்களில் நிறைய இடங்கள்ல குருமார்களுக்கான கோயில்கள் இருக்குது. உதாரணத்துக்கு நம்ம சென்னையில் பார்த்திங்கன்னா ஷீரடி சாய்பாபாக்கான ஸ்தலங்கள் நிறைய இருக்குது, ராகவேந்திரக்கான ஸ்தலங்கள் நிறைய இருக்குது, பாம்பன் சுவாமிகள் இருக்குது. அதே போல் குரு தட்சிணாமூர்த்தின்னு சொல்லக்கூடிய அந்த தட்சிணாமூர்த்தியை வழிபடக்கூடிய குரு ஸ்தலங்களும் சென்னையில் இருக்கிறது. பாடி சிவன் கோயில் நான் நிறைய காணொலிகளை சொல்லியிருக்கேன். திட்டையில் பிள்ளையார்பட்டிக்கு பக்கத்தில் பட்டமங்கலம் அப்படிங்கிற இடத்துல இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல குரு ஸ்தலங்கள் இருக்குது. அந்த குரு ஸ்தலங்களுக்கு இந்த விருச்சிக லக்னத்தார் வியாழக்கிழமைகளில் போய் வழிபட்டு வரும்போது இவருடைய ரெண்டாம் இடம் ஆக்டிவேட் ஆகி இவங்களுக்கு வர வேண்டிய முடங்கி இருக்கிற பணம், இவங்க பணம் சம்பாதிப்பதற்கான புதிய சோர்சஸ் சோர்சஸ் ஆஃப் இன்கம் வந்து ஜென்ரேட் ஆகும். ஒரு கன்சிஸ்டன்ட் ஃப்ளோ ஆஃப் இன்கம் எப்பவுமே இருக்கும். ரெண்டாவது முக்கியமான விஷயம், குரு வழிபாடு அப்படிங்கிறப்ப இது எப்படி பண்ணணும் அப்படின்னா, அந்த குருவுக்குரிய தானியம் இருக்கு இல்லையா, கொண்டக்கடலை, அதை இவர்கள் வியாழக்கிழமை அன்று அந்த குரு கோயிலில் இருக்கக்கூடிய அந்த புரோகிதருக்கு இவங்க வந்து கொண்டக்கடலையை தானம் பண்ணுறது, இல்லை கொண்டக்கடலையால் செய்த உணவுகளை வந்து சமைச்சு எடுத்துகிட்டு போய் அங்கே குரு ஸ்தலத்தில் வச்சு வரக்கூடியவங்களுக்கு நீங்கள் பிரசாதமாக அப்படியே அன்னதானமாக அப்படி தர்றது. அதே போல் கோயில் குருமார்களுக்கு இவங்க ரெகுலராக இப்போ தீபாவளி, பொங்கல் வருது, இல்லை ஏதாவது ஒரு விசேஷம் வருது, குரு பூர்ணிமா வருது, இல்லை ஒரு வியாழக்கிழமை அன்று அந்த குருக்களுக்கு, புரோகிதர்களுக்கு, பூசாரிகளுக்கு, ஏன்னா அவங்க வந்து கடவுளுக்கும் நமக்குமான ஒரு இடையில் இருக்கக்கூடிய ஒரு தேவதூதர்கள் தான் அவங்க. நிறைய விமர்சனங்கள் நீங்கள் பண்ணலாம், அர்ச்சகர்களையும் பூசாரிகளையும் புரோகிதர்களையும் நீங்கள் எவ்வளோ விமர்சித்தாலும் அவர்களுடைய நிலைப்பாட்டிலிருந்து அவர்கள் வந்து மாறப்போவதில்லை. கடவுளின் பிள்ளைகள் தான் அவங்க. நாம டெய்லி ஆஃபீஸ் போகிறோம், அவங்க டெய்லி கோயில் போகிறாங்கன்னா அந்த கோயிலில் இருக்கக்கூடிய அந்த தெய்வத்தோட அனுமதி இல்லாமல் அவர்கள் வந்து அந்த பணியை செய்ய முடியாது இல்லையா? அப்போது நீங்கள் என்ன பண்ணணும், அந்த விருச்சிக லக்னத்தார் குருவுக்குரிய வியாழக்கிழமை அன்று அந்த புரோகிதர்களுக்கோ அர்ச்சகர்களுக்கோ பூசாரிகளுக்கோ புது வஸ்திரங்கள் எடுத்து கொடுத்து அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது. அந்த கோயிலுக்கு தேவையான செலவுகளை வந்து ஒரு வியாழக்கிழமை அன்று நீங்கள் பண்ணுறது. ஏன்னா உங்கள் லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் வந்து குரு தான். இப்போ வியாழக்கிழமையை நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த வெற்றி. புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் நீங்கள் பயன்படுத்தணும். அப்போ வியாழக்கிழமைகளையும் புதன்கிழமைகளையும் உங்களோட தொழில் சார்ந்த உங்கள் ப்ரொஃபஷன் சார்ந்த உங்களோட பணம் சம்பந்தப்பட்ட முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுக்கிறது. புதன்கிழமையிலையோ வியாழக்கிழமையிலையோ பேங்க் அக்கௌண்ட்ஸ் ஆரம்பிக்கிறது, புதன் சார்ந்த வியாழன் குரு சார்ந்த வேலைகளை எடுத்து பண்ணுறது, ஒருத்தருக்கு டீச் பண்ணலாம், கம்யூனிகேட் பண்ணலாம், புரோக்கரேஜ் பண்ணலாம். இதெல்லாமே உங்களுக்கு செல்வத்தை கொடுக்கும். நீங்கள் உங்கள் துறை வந்து உங்கள் ஜாதகத்தோடு பொருந்தி போகக்கூடிய துறைகளை தேர்ந்தெடுத்து அதில் உங்கள் உழைப்பை நீங்கள் செலவு பண்ணும்போது நிச்சயமாக அந்த உழைப்புக்கு பணம் வந்தே தீரும். ரெண்டாவது முக்கியமான விஷயம், புதன் அப்படிங்கிறது பெருமாளை குறிக்கும். அப்போது பெருமாள் வழிபாடு புதன்கிழமையிலேயோ இல்லை வியாழக்கிழமையிலோ நீங்கள் மேற்கொள்ளும் போது உங்களுடைய ரெண்டு பதினொன்று ஆக்டிவேட் ஆகி வர வேண்டிய நல்ல விஷயங்கள் வர ஆரம்பிச்சிடும். புதன் அப்படிங்கிறது புத்திக்காரகன், புதன் அப்படின்றது படிப்பு. அப்போ பொருளாதார வசதியில் பின்னடைவாக இருக்கக்கூடிய குடும்பங்கள் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு நீங்கள் படிப்புக்கான செலவுகளை ஏற்று அவங்களுக்கு அந்த படிப்புக்கு உதவி பண்ணும்போது, பொருளாதார உதவி செய்யும் போது நிச்சயமாக உங்களுடைய பதினோராம் இயங்கி உங்களுக்கு பெரும் பணத்தை கொடுத்துரும். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் இதை பரிகாரமாவது பண்ணுங்க. உதவி பண்ணுங்கன்னு சொன்னால் பண்ணுவோம் சார் பண்ணுவோம் அப்படின்ற மனப்பான்மை தான் இருக்கும். ஏன்னா உதவியை உதவியாக பண்ணுங்கன்னு சொன்னால் பண்ணுறவங்களோட இந்த உதவி வந்து ஒரு பரிகாரங்கன்னு சொன்னால் பண்ணிடுவாங்க. என் அளவில் நான் பரிகாரங்களை அப்படித்தான் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த பரிகாரமாக பண்ணுங்க, வெற்றி கிடைக்கும் அப்படிங்கும்போது வெற்றின்றது கிடைக்கும் கண்டிப்பாக. போலவே அது உண்மையிலே யாரோ ஒருத்தருக்கு ஒரு வாழ்க்கையை திசை திருப்புவதற்கு, வாழ்க்கையில் ஒளியேற்றுவதற்கு இந்த உதவிகள் வந்து ஒரு பக்கபலமாக இருக்கும். அப்படிங்கிறப்போ ஜோதிடத்தை சமுதாய மாற்றத்துக்கு உட்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா அதை நான் பார்க்குறேன். நாம் எந்த ப்ரொஃபஷனில் இருந்தாலும் அது சமுதாயத்துக்கு எந்த வகையில் நம்ம ப்ரொஃபஷன் பங்களிப்பை தரும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். அந்த வகையில் ஜோதிடம் அப்படிங்கிறதும் புதன் தான், கம்யூனிகேஷன்றது புதன் தான், ஒருத்தருக்கு ஒன்று எடுத்து சொல்வதே புதன் தான், எக்ஸ்பிளைன் பண்ணுறது புதன் தான், கன்சல்டிங் புதன் தான், ஆடிட்டிங் புதன் தான், அக்கௌண்ட்ஸ் புதன் தான். இதெல்லா விஷயங்களும் நீங்கள் செய்யும்போது வெற்றி தானாக வரும். இந்த ரெண்டு பதினொன்று இயக்கி பல பேரோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு பாக்கியத்தை கடவுள் எனக்கு கொடுத்துருக்கிறார். அப்போ ஒரு ஸ்டூடெண்ட் வந்து என்ன படிக்கிறது அப்படின்னு தெரியாமல் முடிக்கும்போது அவரால் சயின்ஸ் ஸ்ட்ரீம்லேயும் போய் பெருசாக ஷைன் பண்ண முடியாத சூழல். அக்கௌண்ட்ஸ் ஆடிட்னு படித்தாலும் அவர் போராடி தான் படிக்கணும். எந்த ஸ்ட்ரீமை கொடுத்தாலும் அவர் போராடி தான் ஜெயிக்க போகிறாரு. அப்படிங்கிறப்ப அப்போ அவருக்கு ரெண்டு பதினொன்று பார்க்கும்போது அவர் விருச்சிக லக்னம். அப்போ அவர் ரெண்டு பதினொன்று பார்க்கும்போது அப்போ நீங்கள் வந்து ஆடிட் அக்கௌண்ட்ஸ் படிங்க, உங்களுக்கு பதினொன்றாம் இடம் புதன் தான். அப்போ புதன் சார்ந்த ஆடிட் அக்கௌண்ட்ஸ் படிக்கணும்னா நீங்கள் பிகாமையோ இல்லை எம்காமையோ எடுத்து படிங்க, அது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துரும்னு சொல்லி ரெண்டு பதினொன்றை வச்சு மட்டுமே அவருடைய வாழ்க்கையை டிசைட் பண்ணக்கூடிய அந்த ஒரு முடிவை வந்து பிரசன்னமாக பாட்டு எடுத்து கொடுக்குறேன். அவங்க பேரண்ட்ஸுக்கு ஒரு பயம், சார் ஒரு வேளை சயின்ஸ் படிச்சுட்டா ஜெயிச்சிருவானோன்னு எங்களுக்கு தோணும் தான் சார். இல்லை சார், சயின்ஸை விட இதில் தான் ஜெயிப்பார் அப்படின்ற போது அந்த பையன் படித்து அதன் பிறகு அவருக்கு சூரியன் பலமாக இருந்து அரசு உத்தியோகமாக பேங்க் ஸ்டாஃப் ஆகிறாரு. பேங்க் ஸ்டாஃப் ஆகி வேலை பார்த்து அதன் பிறகு அதை ரிசைன் பண்ணிட்டு தானே ஒரு ஒரு ஆடிட்டிங் ஃபேர்ம் ஒன்று ஆரம்பிக்கிறாரு. அதில் இந்த பேங்க்கில் வேலை பார்த்ததோட அனுபவத்தையும் போட்டு இவருடைய அந்த புதன் வந்து எப்படிலாம் செயல்பட வைக்குது பாருங்கள். அந்த ரெண்டு பதினொன்று அந்த பதினோராம் புதன் வந்து அவர் ஆக்டிவேட் பண்ணி அதன் மூலமாக இன்றைக்கு அவர் மிகப்பெரிய செல்வந்தராக இருக்கார். ஒரு சயின்ஸ் ஸ்ட்ரீமில் போய் அவர் டாக்டராகவோ இல்லை ஒரு பெரிய மெடிக்கல் ஃபீல்டில் வந்திருந்தால் கூட என்ன சம்பாதிச்சிருப்பாரோ வாழ்க்கை முழுவதும் அதை தன்னுடைய இருபத்தி எட்டு வயதுக்குள்ளே சம்பாதிச்சிட்டார். அப்போது நாம் ஜெயிக்கணும், அதுக்கு ஜோதிடம் ஒரு பக்கபலமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்பி அந்த ரிஸ்க்கை நம்ம எடுக்கும்போது அந்த கிரகங்கள் நம்மை மிகச்சிறந்த வழியில் நம்மளை வந்து கைப்பிடித்து அழைத்து செல்லும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. அப்போ விருச்சிக லக்னத்தார் நீங்கள் ரெண்டாம் இடமான குருவையும் பதினொன்றாம் இடமான புதனையும் நீங்கள் வந்து மிக கெட்டியாக பிடிச்சிக்கிட்டீங்கன்னா நீங்கள் போகக்கூடிய பாதையில் அது நிச்சயமாக ஒரு கூடவே வரக்கூடிய உற்ற துணையாக இருந்து அந்த கிரகங்கள் ரெண்டுமே உங்களுக்கு வேண்டிய நல்ல லாபத்தையும் நல்ல ஒரு பொருளாதார வெற்றியும் கொடுத்துரும். அப்போ வியாழக்கிழமைகளையும் புதன்கிழமைகளையும் நீங்கள் பயன்படுத்தணும். குரு சார்ந்த தொழில்களையும் புதன் சார்ந்த தொழில்களையும் எடுத்து செய்யுங்க. அதே போல் புதனையும் குருவையும் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு நீங்கள் மிக நிச்சயமாக பெருமாளையும் விநாயக பெருமானையும் குருமார் வழிபாட்டையும் இந்த வியாழக்கிழமைகளையும் புதன்கிழமைகளையும் பண்ணும்போது நிச்சய வெற்றி கிடைக்கும். அப்போ புதனுக்குரிய காரகத்துவமாக தாய்மாமனையும் குருவுக்குரிய காரகத்துவமாக குழந்தைகளையும் இந்த ஜாதகத்தில் வச்சிருக்கோம். அப்போ விருச்சிக லக்னத்தார் உங்கள் தாய்மாமன் உங்களுக்கு உற்ற துணையாக இருக்காரோ இல்லையோ, அவருக்கு தர வேண்டிய உச்சபட்ச மரியாதை நீங்கள் தந்தே ஆகணும். அதுதான் வந்து உங்களுக்கு பரிகார ரீதியாகவும் அதான் உங்களுக்கு வெற்றியை தரும். அவ்வப்போது தோணும் போது மாமாவுக்கு ஃபோன் பண்ணி பேசி அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. அவருக்கு முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. அவரோட மரியாதையாக இருங்கள். குழந்தைகள் அப்படிங்கிறப்ப உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் ஒரு சிறந்த பெற்றோராக இருங்க. இல்லை மற்ற குழந்தைகளுக்கு உங்களால் செய்ய முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. குழந்தைகளுடைய புகைப்படங்கள் நிறையா இருக்கும். அந்த புகைப்படங்களை உங்கள் பெட்ரூம்லேயோ உங்கள் ஹால்லையோ மாட்டி வச்சு குழந்தை முகத்தில் முழிங்க. இல்லை பாலமுருகன், குழந்தை தெய்வங்கள் பாலமுருகன், குட்டி கிருஷ்ணன், ஈவன் வராகியே வந்து ஒரு குழந்தை வடிவம் தான் வச்சுக்கோங்களேன், பாலாம்பிகை, இந்த மாதிரி குழந்தை தெய்வங்களுடைய புகைப்படங்களை பார்த்து அவங்கள தினசரி வணங்குறது, பால சுப்பிரமணியம், இந்த மாதிரியான தெய்வங்கள் வழிபடுறதுமே வெற்றியை கொடுக்கும். அதே போல் இந்த பக்கம் புதன் அப்படிங்கிறப்ப இரட்டை பிள்ளையார், புதனாலே ரெண்டு தான், உருவத்தில் பெரியது எல்லாமே குரு. அப்போ யானை குரு, யானை முகத்தானும் குருங்கிறப்ப நீங்க குருவாக பிள்ளையாரையும் வழிபடலாம். அப்போ இந்த பக்கம் புதன், இந்த பக்கம் குரு, அப்போ நீங்க ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணும்போது இரட்டை பிள்ளையார் வந்து மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் விருச்சிக லக்னத்தா இருக்கு. அதுவும் புதன் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய இரட்டை பிள்ளையார். மதுரை மீனாட்சிங்கிறது புதன் ஸ்தலம். உங்களுக்கு பதினோராம் இடம் வந்து புதன் தான். அப்போ ரெண்டா ரெண்டாம் இடம் குரு. அப்போ புதன் ஸ்தலத்துல இரட்டை பிள்ளையார் இருக்காங்க. மீனாட்சி அம்மன் கோயில இரட்டை பிள்ளையார் இருக்காங்க. அதை வந்து ஒரு வியாழக்கிழமையில புதன்கிழமையில போய் ஈவன் கம்பல்சரி புதன்கிழமையில போய் புதன் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய மீனாட்சி, மதுரை மீனாட்சி அம்மனுடைய ஸ்தலத்துக்குள்ளேயே இரட்டை பிள்ளையார் இருக்காங்க. அந்த இரட்டை பிள்ளையாரை போய் வழிபட்டு வரும்போது வெற்றி என்பது திண்ணமாகும் ஐயா. அப்படி நீங்க ஒரு ஜாதகத்தை அணுகி நீங்க அப்படி ஒரு கோயிலுக்கு அந்த நாள் அந்த கிழமையில போய் பார்க்கும்போது வெற்றி உங்கள் கைமேல் வந்து அமரும். நீங்க நினைக்கலாம், நீங்க கேட்கலாம், இப்படி ஒரு வழிபாட்டை செஞ்சுட்டா நம்ம ஜெயிச்சிட முடியும்னா உழைக்க தேவையில்லையே, சம்பாதிக்க தேவையில்லையே, பணம் தானா வந்து மடி மீது வந்து அமரும் போலையே, நம்ம கை மீது வந்து அமரும் போலையே என்று தர்க்கம் பேசலாம். கிடையாது. எந்த ஜோதிடரும் எந்த குருமாரும் எந்த சாஸ்திரங்களும் உங்களை உழைக்கக்கூடாது, நீங்க சும்மா அப்படி பரிகாரம் செஞ்சுக்கிட்டு அப்படியே ஊரை சுத்தி வந்தா பணம் கிடைச்சுன்னு சொல்லவே இல்லைங்க. இந்த வழிபாடுகளும் கடவுள்களை போய் தொழுது வருவதும் எதுக்குன்னா உழைப்பதற்கான சந்தர்ப்பத்தை கொடுத்துரும். உண்மையான உழைப்பாளி, உண்மையான நேர்மையானவர்கள் கேட்பது எல்லாமே உழைப்பதற்கான சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலையும் ஒரு வாய்ப்பையும் தான். கடவுள் வழிபாடு அப்படிங்கிறது நீங்க ஜெயிக்கிறதுக்கான வழியை கொடுக்கும். மீனை பிடிச்ச கையில கொடுக்காது, மீன் பிடிக்கிறதுக்கான தூண்டில தான் கொடுக்குமே தவிர எந்த சாஸ்திரத்திலையும் நீங்க போய் சாமி கும்பிடுங்க பணம் வந்துடும் அப்படின்னு சொல்றது, சாமி கும்பிடுங்க, உங்களுக்கான உரிய தெய்வத்தை உரிய ஸ்தலத்தை போய் நீங்க கண்டுபிடிச்சு தேடி போய் அந்த நாள் கிழமை திதி நட்சத்திரத்தன்னைக்கு போய் அந்த தெய்வத்தை பிடிச்சிட்டு வாங்க.
உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் நடக்கும், தடைப்பட்டு கிடக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும், உங்களுக்கு அடைபட்டு கிடக்கக்கூடிய விஷயங்கள் ஓப்பன் ஆகி நடக்க ஆரம்பிக்கும், உங்களுக்கு வர வேண்டிய பணம் வரும், உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும். நான் என்ன அர்த்தம்னா, சந்தர்ப்பங்களும் சூழல்களும் உங்களுக்கு சாதகமாக செயல்படும். அதை பயன்படுத்தி நீங்க உழைத்து வெற்றி பெறுவீர்கள் என்று அர்த்தமே அன்றி கூரையை பிச்சுக்கிட்டு உங்களுக்கு கொட்டும்ன்ற அர்த்தம் கிடையாது. நான் நிறைய கமெண்ட்ஸ்ல பார்க்கிறேன், தர்க்கங்கள் பேசுறவர்கள், தர்க்கம் பேசிக் கொண்டிருப்பவர்களும், விமர்சிப்பவர்களும், கேலி கிண்டல் பேசுபவர்களும், ஜோதிடம் பொய் என்று சொல்பவர்களும் சொல்லிக்கொண்டே தான் நிற்கிறார்கள். காலம் காலமாக சொல்லிக்கொண்டே தான் இருப்பார்கள். அவர் சொல்லட்டும். ஏன்னா அதை பயன்படுத்தி ஜெயிக்கிறவங்க ஜெயிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. உங்க கண்ணுக்கு அது தெரியுது, அதுவே உங்க கர்மா தான். நீங்க தன்னை அறிவாளியாக காட்டிக்கொள்வதற்காக எதையாவது எழுதுறீங்க, எழுதுங்க, well and good, most welcome. ஆனா நூறு கமெண்ட்ல ரெண்டு கமெண்ட் வந்து தர்க்கம் பேசுகிறார்கள்னா, நான் மிச்சம் இருக்க தொண்ணூற்றி எட்டு கமெண்ட்ல நாங்கள் நன்மை அடைந்தோம், நாங்கள் பலனடைந்தோம் சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை நினச்சி தான் நான் வந்து கடவுளுக்கு நன்றியோட அதை கடந்து போகிறேன். ஸோ என்றைக்காவது ஒரு நாள் அந்த மிச்சம் இருக்க ரெண்டு பேரும் இந்த தொண்ணூற்றி எட்டு கமெண்ட்ஸ் அவங்க ஒரு தடவை படித்து பார்த்துட்டு இதில் ஏதோ விஷயம் இருக்கும் போலயே, இதை கடைபிடிச்சு பார்ப்போமே கடைபிடித்து அவர்களும் இந்த லிஸ்ட்ல தொண்ணூற்றி ஒன்பதாவதாகவும் நூறாவது ஆளாகவும் சேரும்போது அன்றைக்கு ஜோதிடம் வெற்றி பெற்று நானும் வெற்றி பெறுவேன். அதனால ஜோதிடத்துறைக்கோ சம்பிரதாயங்களுக்கோ சாஸ்திரங்களுக்கோ ஜாதகம் அப்படிங்கிற அந்த ஒரு அமைப்புக்கோ விளம்பரம் தேவையில்லை. அது காலம் காலமாக அது தன்னுடைய இருப்பை வந்து ஸ்திரப்படுத்திக்கிட்டும் தனி ஒரு சிம்மாசனத்தில் ராஜ மரியாதை அமர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ ஜோதிடம் என்பது சயின்ஸ், அது கட்டுக்கதையோ இல்லை மூட நம்பிக்கையோ இல்லை. அது வந்து கட்டங்களால் அமைக்கப்பட்ட ஒரு ஃபார்முலா. அந்த ஃபார்முலா அப்ளை பண்ணால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அந்த வெற்றியை தான் நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஸோ யாருக்கெல்லாம் பிராப்தம் இருக்கிறதோ அவர்கள் அந்த கட்டங்களை ஆராய்ந்து புரிந்து அறிந்து தெரிந்து தேவைப்பட்ட பரிகாரங்களையும் தேவைப்பட்ட வழிபாடுகளையும் செஞ்சு ஜெயிச்சு போயிட்டே இருப்பாங்க. அதனால் நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய இந்த வழிமுறைகளை இரண்டாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் இந்த விருச்சிக லக்னத்தார் தங்களுடைய இரண்டாம் இடமான குருவையும் பதினோராம் இடம் புதனையும் ஆக்டிவேட் பண்ணி ஜெயிச்சு உங்களுடைய அத்தனை அத்தனை கனவுகளையும் மெய்ப்பட எல்லாம் வல்ல அந்த முருகப்பெருமானும் எல்லாம் வல்ல அந்த விநாயக பெருமாளும் எல்லா வகையிலும் உங்களுக்கு உடனிருந்து செயல்பட்டு நீங்களை உங்களை வந்து வெற்றி பெற வைப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நன்றி.